செய்திகள் வாசிப்பவர் புதிய தேசிய கல்விக் கொள்கை சிறுவயதிலேயே அறிவியல் மனநிலையை வளர்க்க உதவும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் விவசாயிகள் பயனடைவதற்காகவும் வேளாண் துறையை வலுப்படுத்துவதற்காகவுமே புதிய வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் கூறியுள்ளார் பிரிட்டனில் பரவும் புதிய வகை கோவிட் பாதிப்பு குறித்து மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் ஆனால் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பசுமை நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்காக ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான திட்டத்தில் மத்திய அரசும் உலக வங்கியும் கையெழுத்திட்டுள்ளன ஐ கால்பந்து போட்டியில் ஒடிசா நார்த் ஈஸ்ட் யுனைடெட் அணிகளுக்கிடையே நடைபெற்ற ஆட்டம் டிராவில் முடிந்தது இனி விரிவான செய்திகள் புதிய தேசிய கல்விக் கொள்கை சிறுவயதிலேயே அறிவியல் மனநிலையை வளர்க்க உதவும் என பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியில் பிரதமர் நேற்று மாலை உரையாற்றினார் அப்போது பேசிய அவர் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புதுமை கண்டுபிடிப்புகள் ஆகியவற்றில் இந்தியா வளமான பாரம்பரியத்தை கொண்டுள்ளது என்றார் உலகளாவிய பிரச்சினைகளை தீர்ப்பதில் நமது தொழில்நுட்பத்துறை முன்னணியில் உள்ளது என்று அவர் கூறினார் அறிவியல் பூர்வமான கற்றலுக்கு மிகவும் நம்பிக்கைக்குரிய மையமாக இந்தியாவை மாற்றுவதாகவே அரசின் அனைத்து முயற்சிகளும் உள்ளன என பிரதமர் கூறினார் புதிய கல்விக் கொள்கை சிறந்த ஆராய்ச்சியாளர்களை உருவாக்குவதை ஊக்குவிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார் இந்த அணுகுமுறை இளம் விஞ்ஞானிகளுக்கு உதவும் என்றும் இதற்கு அடல் புதுமை திட்டம் மற்றும் அடல் டிங்கரிங் பரிசோதனை கூடங்கள் துணை எனவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறினார் தரமான ஆராய்ச்சிகளை மேற்கொள்வதை ஊக்குவிக்க பிரதமரின் ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டத்தை அரசு செயல்படுத்துகிறது என்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் விஞ்ஞானிகளுக்கு இந்த திட்டம் உதவுகிறது என்றும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் பயன்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார் பிரதமர் திரு மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெறுகிறது பல்வேறு முடிவுகள் எடுக்கப்படுவதுடன் பல்வேறு திட்டங்களுக்கு இந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்படும் என தெரிகிறது பிரிட்டனில் பரவும் புதிய வகை கோவிட் பாதிப்பு குறித்தும் அது இந்தியாவில் பரவாமல் தடுக்க மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன பாதுகாப்புக்கான அமைச்சரவைக் குழு கூட்டம் பொருளாதார விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைக் குழு கூட்டம் ஆகியவையும் இன்று நடைபெறுகின்றன விவசாயிகள் பயனடைவதற்காகவும் வேளாண் துறையை வலுப்படுத்துவதற்காகவுமே புதிய வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய துறை அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் கூறியுள்ளார் தெற்காசிய நாடுகளின் பத்திரிகையாளர்கள் சங்கத்தினர் மத்தியில் பேசிய அமைச்சர் வேளாண் துறையே இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்று குறிப்பிட்டார் பிரதமர் திரு மோடி தலைமையிலான ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்குள் விவசாயிகளின் வருமானத்தை இரட்டிப்பாக்க கவனம் செலுத்தப்படுவதாக அவர் குறிப்பிட்டார் மூன்று புதிய வேளாண் சட்டங்களும் மிகப்பெரிய வேளாண் சீர்திருத்தங்கள் என்றும் இந்த சீர்திருத்தங்கள் விவசாயிகளுக்கு அதிக சுதந்திரத்தை வழங்கும் என்றும் தெரிவித்தார் இந்த சீர்திருத்தங்கள் திடீரென எடுக்கப்பட்ட முடிவு அல்ல என்று கூறிய அவர் நிபுணர்களின் இருபது ஆண்டுகால ஆலோசனைகள் மற்றும் பலரது பரிந்துரைகளின் அடிப்படையிலேயே கொண்டுவரப்பட்டதாக கூறினார் குறைந்தபட்ச விலை தொடரும் என்று அவர் மீண்டும் உறுதியளித்தார் கடந்த ஆறு ஆண்டுகளாக விவசாயிகள் நலனுக்காக மத்திய அரசு பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக அமைச்சர் திரு நரேந்திர சிங் தோமர் தெரிவித்தார் விவசாய சங்கங்களுடன் அரசு பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்திவிட்டதாகவும் முக்கிய விஷயங்களில் திறந்த மனதுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர அரசு தயாராக உள்ளது என்றும் அவர் கூறினார் பிரிட்டனில் பரவும் புதிய வகை கோவிட் பாதிப்பு குறித்து மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் ஆனால் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய நித்தி ஆயோக் உறுப்பினர் டாக்டர் வி கே பால் இவ்வாறு தெரிவித்தார் புதிய வகை கோவிட் பாதிப்பு பிரிட்டனில் வேகமாக பரவிய பரவியபோதும் இந்தியாவில் இதுவரை கண்டறியப்படவில்லை என்றும் அவர் கூறினார் புதிய வகை கோவிட் பாதிப்பால் இறப்பு விகிதம் அதிகரிக்க வாய்ப்பில்லை என்றும் அவர் கூறினார் இந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சுகாதாரத்துறை செயலாளர் திரு ராஜேஷ் பூஷன் செப்டம்பர் மாதம் மத்தியில் இருந்து நாட்டில் கோவிட் பாதிப்பு தொடர்ந்து குறைந்து வருவதாக தெரிவித்தார் சிகிச்சையில் உள்ளவர்களின் எண்ணிக்கை நூற்று அறுபத்தி மூன்று நாட்களுக்கு பிறகு மூன்று லட்சத்திற்கும் கீழ் குறைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார் சிறு வியாபாரிகள் மற்றும் வர்த்தகர்களுக்கு அதிக அளவில் உதவும் பார்சல் சேவை பிரிவின் மீது ரயில்வே துறை அதிக கவனம் செலுத்துவதாக அந்த துறைக்கான அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளாா் இதுகுறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற அமைச்சர் பார்சல் சேவைகளுக்கு அதிக வர்த்தகர்களை ஈர்க்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை கடந்த சில மாதங்களாக ரயில்வே எடுத்துள்ளதாக கூறினார் புதுமைகளை புகுத்துவதன் மூலம் பார்சல் சேவை வர்த்தகத்தை விரிவுபடுத்த ரயில்வே முடிவு எடுத்துள்ளது என்றும் செய்தி அறிக்கை கோவிட் எதிரான போரில் நமக்கான மூன்று கவசங்கள் முகக்கவசம் அணிவோம் தனிநபர் இடைவெளியை கடைபிடிப்போம் கை மற்றும் முகசுத்தம் பராமரிப்போம் பசுமை நெடுஞ்சாலைகளை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அதிக அளவில் அமைப்பதற்காக ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான திட்டத்தில் மத்திய அரசும் உலக வங்கியும் கையெழுத்திட்டுள்ளன இத்திட்டத்தின் மூலம் ராஜஸ்தான் ஹிமாச்சலப்பிரதேசம் உத்தரப்பிரதேசம் மற்றும் பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நெடுஞ்சாலைகள் அமைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது எழுநூற்று மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மத்திய சாலை போக்குவரத்துத்துறை அமைச்சகம் இந்த திட்டத்தின் கீழ் சாலைகளை அமைக்க உள்ளது நாடு முழுவதும் நடப்பு கரிஃப் சந்தை காலத்தில் பஞ்சாப் ஹரியானா தமிழ்நாடு கேரளா ஆகிய மாநிலங்களில் இதுவரை நானூற்றி இருபத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய உணவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது இதன் மூலம் ஐம்பது லட்சத்து எழுபத்தி ஏழு ஆயிரம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாகவும் அவர்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையாக எழுபத்தி ஒன்பதாயிரத்து அறுநூற்று கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் உணவு அமைச்சகம் கூறியுள்ளது கடந்த விட இந்த ஆண்டு நெல் கொள்முதல் ஒன்பது மூன்று சதவீதம் அதிகம் என்றும் அது தெரிவித்துள்ளது ஆசிரியர்களின் கடும் முயற்சி காரணமாக இணையதளம் வாயிலாக கற்பிக்கும் நடைமுறை நாடு முழுவதும் வெற்றி அடைந்துள்ளது என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு ரமேஷ் பொக்ரியால் நிஷாங் கூறியுள்ளார் பல்வேறு தேர்வுகள் குறித்து ஆசிரியர்களுடன் அவர் காணொலி காட்சி மூலம் அவர் கலந்துரையாடினார் அப்போது பேசிய அமைச்சர் கோவிட் தொடர்பாக மாணவர்கள் மத்தியிலும் சமுதாயத்திலும் ஆசிரியர்கள் சிறப்பான முறையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருப்பதாக தெரிவித்தார் வர்த்தக ரீதியான முழு ஒத்துழைப்பை பங்களாதேஷுக்கு இந்தியா வழங்கும் என்று மத்திய ரயில்வே மற்றும் வர்த்தக அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார் வேளாண் துறை குறித்து இந்தியா பங்களாதேஷ் டிஜிட்டல் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர் வேளாண் ஏற்றுமதி உள்ளிட்ட ஏராளமான பல பிரிவுகளில் தீர்வையற்ற சந்தையை பங்களாதேஷுக்கு இந்தியா வழங்கி வருவதாக தெரிவித்தார் கடந்த ஆறு ஆண்டுகளில் இரு நாடுகளுக்கிடையேயான உறவு மேம்பட்டு இருப்பதாக அவர் குறிப்பிட்டார் இருநாடுகளிலும் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமான மக்கள் வேளாண் துறையை வாழ்வாதாரமாக கொண்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார் இந்த துறையில் இரு நாடுகளும் மேலும் அதிகமாக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்பதே அரசின் லட்சியம் என்று பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் திரு அர்ஜுன் முண்டா கூறியுள்ளார் குவஹாத்தி சர்வதேச விமான நிலையத்தில் டிரைப்ஸ் இந்தியா விற்பனையகத்தை அமைச்சர் திரு அர்ஜுன் முண்டா காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார் நிகழ்ச்சியில் பேசிய அவர் பழங்குடியினரின் வாழ்வை மாற்றியமைக்கவும் அவர்களது வாழ்க்கை முறையை மேம்படுத்தவும் டிரைப்ஸ் இந்தியா தொடர்ந்து முயன்று வருகிறது என்றார் பழங்குடியினர் தயாரிக்கும் பல்வேறு பொருட்கள் நூற்றி இருபத்தைந்திற்கும் அதிகமான டிரைப்ஸ் இந்தியா மையங்களிலும் நடமாடும் கடைகளிலும் மின் வணிக இணையதளத்திலும் கிடைக்கும் என பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் தேர்தலில் இதுவரை அறிவிக்கப்பட்ட முடிவுகளில் பிஜேபி எழுபது இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது இருநூற்று எண்பது இடங்களுக்கு எட்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்ற நிலையில் நேற்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது ஏழு கட்சிகளின் குப்கர் கூட்டணி தொன்னூறு இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது பூட்டானில் இன்று முதல் ஏழு நாட்களுக்கு கடும் கட்டுப்பாடுகளுடன் கூடிய ஊரடங்கு அமல்படுத்தப்படுவதாக அந்நாட்டின் பிரதமர் திரு லோட்டே ஷெரிங் கூறியுள்ளார் திம்பு பாரோ மற்றும் லாமுஜிங்கா உள்ளிட்ட நகரங்களில் புதிதாக அதிக அளவில் கோவிட் பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன இது தொடர்பாக நாட்டின் பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தொற்று பரவலை கட்டுப்படுத்த கூடுதலான கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது கோவாவில் நடைபெற்று வரும் ஐ எஸ் எல் கால்பந்து போட்டியில் ஒடிசா நார்த் ஈஸ்ட் யுனைடெட் அணிகளுக்கு இடையே நேற்று நடைபெற்ற ஆட்டம் டிராவில் முடிந்தது இந்தப் போட்டியில் இரு அணிகளும் தலா இரு கோள்கள் அடித்தன இன்றிரவு மணி ஏழு முப்பதுக்கு நடைபெறும் ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி கோவா அணியை எதிர்கொள்கிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் புதிய தேசிய கல்விக் கொள்கை சிறுவயதிலேயே அறிவியல் மனநிலையை வளர்க்க உதவும் என பிரதமர் திரு மோடி கூறியுள்ளார் விவசாயிகள் பயனடைவதற்காகவும் வேளாண் துறையை வலுப்படுத்துவதற்காகவுமே புதிய வேளாண் சட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிங் தோமர் கூறியுள்ளார் பிரிட்டனில் பரவும் புதிய வகை கோவிட் பாதிப்பு குறித்து மக்கள் அச்சமடைய தேவையில்லை எனவும் ஆனால் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பசுமை நெடுஞ்சாலைகளை அமைப்பதற்காக ஐநூறு மில்லியன் டாலர் மதிப்பிலான திட்டத்தில் மத்திய அரசும் உலக வங்கியும் கையெழுத்திட்டுள்ளன ஐ எஸ் கால்பந்து போட்டியில் ஒடிசா நார்த் ஈஸ்ட் யுனைடெட் அணிகளுக்கிடையே நடைபெற்ற ஆட்டம் டிராவில் முடிந்தது இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது